ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாபதி சக்கரம் எனும் தலைப்பில் ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் புவனாதிபதி சக்கரத்தை கொண்டு நித்தம் அக தியானம் செய்க, அகவழிபாடு செய்க என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். பூஜிக்கும் பொழுது புவனாபதி தன்னை ஆசற்று அகத்தினில் ஆவாகனம் பண்ணி பேசிய பிராண பிரதிஷ்டை அது செய்து பேசு உற்றிடவே தியானம் அது செய்யே. பூஜிக்கும் பொழுது புவனாபதி தன்னை, புவனாபதி மற்றும் தேவியை பூஜிக்கும் பொழுது ஆசற்று அகத்தினில் ஆவாகனம் பண்ணி மன தூய்மையுடன் உள்ளத்துக்குள்ளே அந்த தேவியை எழுந்தருள செய்து பேசிய பிராண பிரதிஷ்டை அது செய்து அவ்வாறு உள்ளத்துக்குள்ளே எழுந்தருள செய்த அந்த தேவியை அந்த புவனாபதி சக்கரத்தில் இடங்கொள்ளச் செய்து அந்த தேவிக்குரிய மந்திரங்களை அச்சக்கரத்திலே பொருந்தும்படி தியானித்து தேசு உற்றிடவே தியானம் அதிசெய்யே. அவையெல்லாம் அதில் நிலை கொள்ள தொடர்ந்து அதில் இருந்திட உள்ளொளி விளங்க தினமும் தியானம் செய்வாயாக என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பூஜிக்கும் பொழுது புவனாபதி தன்னை ஆசற்று அகத்தினில் ஆவாகனம் பண்ணி பேசிய பிராண பிரதிஷ்டை அது செய்து பேசு உற்றிடவே தியானம் அதிசெய்யே. புவனாதிபதி தேவியை பூஜிக்கும் பொழுது மன தூய்மையுடன் உள்ளத்துக்குள்ளே அத்தேவியை எழுந்தருள பண்ணி இடங்கொள்ளச் செய்து அந்த தேவிக்குரிய மந்திரங்களை அச்சக்கரத்திலே பொருந்தும்படி தியானித்து அவை அதில் நிலை கொள்ளச் செய்து உள்ளொளி விளங்க தினமும் தியானம் செய்வாயாக என்று புவனாதிபதி சக்கரத்தை வைத்துக் கொண்டு நாம் செய்ய வேண்டிய நித்திய கர்மத்தை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.